ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வந்து நடக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மாதத்தினுடைய இறுதி நாட்கள் அப்படிங்கும் பொழுது கட்டாயமாக அதில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது முக்கியமான காரணமாக இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து தான் பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். 2025ஆம் ஆண்டினுடைய 8வது மாதமாக இருக்கக்கூடியது ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய மிக முக்கியமான கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்களானது உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த யோகங்கள் மற்றும் கிரகநிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் வந்து கொடுக்க போகுது, என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்தே கிரக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ ஆகஸ்ட் 11 2025 கடகத்தில் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் சிம்ம ராசியில் வந்து நுழைய போகிறாருங்க. அதாவது ஆவணி மாதம் வந்து பிறக்க போகுது. ஆகஸ்ட் 21 அன்னைக்கு சுக்கிரன் கடகராசியில் வந்து பயிற்சி ஆகிறாரு. அது வரைக்குமே சுக்கிரனும் குருவும் சேர்ந்து மிதுனத்தில் வந்து இருப்பாங்க. ஆகஸ்ட் 30ஆம் தேதி சிம்மராசியில் புதனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளால் லக்ஷ்மி நாராயண யோகமானது ஏற்பட போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கத்தை வந்து கொடுக்குது. அதில் மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை வந்து கொடுக்க போகுது அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஆகஸ்ட் மாதம் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக நிறைய மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கும். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கம் அப்படின்றது ஆரம்பமாயிடுச்சு. ஸோ ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. ஆனால் பெருசாக பாதிப்புகள் இப்போது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா சனி வக்ரமாக இருக்கிறார் இல்லையா. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே பெருசாக பாதிப்புகள் எதையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்துலையுமே சரிங்க, நீங்கள் உங்களுடைய பேச்சுலேயும் செயல்லையும் நிதானத்தை கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும். பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ அடித்தா கூட நம்ம தாங்கிக்கலாம், ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வலியை வந்து மறக்க முடியாது, தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு பேச்சாலேயே வந்து பேசியே வந்து ஒரு சிலரை வந்து காயப்படுத்திடுவீங்க. ஆனால் அதுக்காக மேசராசினியர்களை நம்ம குத்தமும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இது இவங்களுடைய இயல்பு. எதையுமே வந்து மனசில் வச்சிக்க மாட்டாங்க, பட்டுன்னு போட்டு வெடிச்சிருவாங்க. அதாவது எதையுமே வந்து மறைச்சி வைக்கக்கூடிய பழக்கம் இவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. அதனால தான் மற்றவர்களுடைய பார்வைக்கு இவங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாக தெரிவாங்க. எதையுமே வந்து ஒளித்து வைக்கக்கூடாது. அதாவது ஒரு சில விஷயங்களை நேரம் காலம் பார்த்து பேசணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இவங்கள்ட்ட அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இருக்கவே இருக்காதுங்க. எதனாலும் சரி, தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பேசிடுவாங்க. ஸோ அப்படி பேசக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு சனி வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல ஒரு வெற்றியை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. சிறப்பாக வந்து படிக்க முடியும். போட்டித் தேர்வுலலாம் நீங்கள் தைரியமாக கலந்துக்கோங்க. ஏன்னா எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்தாலுமே நீங்கள் அதில் சிறப்பாக வெற்றி பெறுவீங்க. நிறைய ஒரு மதிப்பெண் வந்து பெற முடியும். அதனால் நீங்கள் அதை பார்த்து வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கலந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருக்கலாம். ஆனால் சனி வக்ரமாகி இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிப்புகளானது படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களும் அப்படிதாங்க. எவ்வளோ பெரிய சிக்கல்களில் இருந்தாலுமே கூட அந்த சிரமங்களில் இருந்து இந்த டைமில் உங்களால் வெளிவர முடியும். ஸோ அதற்குரிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. கடினமான உழைப்பை வந்து கொடுக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கான பலன்களை வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்களா அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க செய்யக்கூடிய செயல்கள் தான். கடினமாக உழைத்தா மட்டும் போதாது இல்லையா? நமக்குன்னு ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அப்படி வந்து செய்யறது கிடையாது. அதனால தான் இவங்க இன்னுமே வந்து சிரமங்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் நிறைய சிரமங்கள்லேருந்து வெளிவர போகிறீங்க. கடினமான உழைப்புக்கான பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் அப்படிதாங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை உடனே வந்து சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியேறிடுவீங்க. ஆனால் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர்த்தோட சப்போர்ட் வந்து இருக்கும். அதுவும் ஊழியர்கள் மட்டும் கிடையாதுங்க, மேலதிகாரிகளுடைய ஆதரவையும் நீங்கள் வந்து பெற முடியும். இந்த டைம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. அதுலேயே இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதியை கடந்துட்டு இரண்டாம் பாதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வர்றீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் நண்பர்களுடைய ஆதரவு இருக்குது. அவங்களுடைய சப்போர்ட்டால் நிறைய விஷயங்கள் உங்களால் செய்ய முடியும். வியாபாரம் தொடர்பாக நிறைய பண பரிவர்த்தனைகளெல்லாம் நீங்கள் வந்து செய்திப்பீங்க. ஆனால் அப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா ஆர்வ கோளாறு உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதனால் முதலீடுகள் எதுவும் செய்துட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஏமாற்றங்கள் பார்ப்பீங்க, இழப்புகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஒரு ஆபத்தான முதலீடுகளாக கூட போய் முடிவடைஞ்சிடும். அதனால் இது மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் அதிகமாக வந்து ஈடுபடாதீங்க. கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க, ரிலாக்ஸாக வந்து இருங்க. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி நாட்களானது இருக்குது. அதனால் இது கொஞ்சம் தைரியமாகவே நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய குடும்ப செயல்பாடுகளில் குடும்ப உறுப்பினர்கள்ட்டெல்லாம் நீங்கள் நல்ல ஆதரவு வந்து பெறுவீங்க. ஸோ எல்லாருமே உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்த்து பார்த்து செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துடைய ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் தனிமையை வந்து சந்தித்திருந்தாலுமே கூட இப்போ அதை பற்றிலாம் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, கவலையும் பட மாட்டீங்க. ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்க முடியும். அதே போல் காதல் தொடர்பாகவும் ஒரு சிலருக்கெல்லாம் தவறான புரிதல்களானது உருவாகும். இந்த தவறான புரிதலை நீங்கள் கண்டிப்பாக வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அப்படி நீங்கள் தவிர்க்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். மேலும் இந்த டைமில் பருவகால நோய்கள் உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏற்படலாம். ஸோ கிளைமேட் வந்து மாறுறதுனால சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி பருவகால நோய்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை நீங்களே வந்து நல்லபடியாக வந்து பராமரிச்சுக்கோங்க. வேலையெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ கவலைப்படாதீங்க. பணியிடம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்க போகுது. அதனால் புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு வாய்ப்பையுமே நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ ஒரு சில நேரங்களில் நம்ம வாய்ப்புகளை வந்து தவற விடுறோம், அந்த வாய்ப்பை வந்து தட்டி கழிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது தான் நம்ம பெருத்த ஆபத்துக்களை வந்து சந்திக்கிறோம். அதனால் எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து தட்டி கழிக்காதீங்க. ஸோ உங்களை தேடி வரக்கூடியதை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நல்லதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அப்படிதாங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வோ அல்லது புதுசாக ஏதாவது ஒரு பொறுப்புகளோ வந்து கிடைக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஏதாவது முதலீடுகள் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பணம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல லாபம் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பணம் வட்டிக்கு கூட கொடுத்துருக்கலாம். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு வட்டி பணம்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து இப்போ நல்ல லாபம் இருக்குது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமானது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க நீங்கள் என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. அது மட்டும்தான் உங்களை சரி பண்ணி கொடுக்கும். ஆரோக்கியத்துக்கு தேவையில்லாமல் கேடு விளைவிக்கக்கூடிய தீய பழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை அறவே வந்து விட்டொழிச்சிடுங்க. ஏன்னா இந்த தீய பழக்கங்களானது உங்களை பெருத்த பாதிப்புகளை கொண்டு போய் சேர்த்துடும். ஸோ எவ்வளவோ கஷ்டங்களை பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னா நம்மளால் வந்து அதை சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க முடியாமே போயிடும். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா எவ்வளவு நாளாக சண்டைகளோடும் சச்சரவுகளோடும் மன வருத்தங்களோடும் இருந்திருந்தாலுமே கூட இப்போ நீங்கள் எல்லாமே வந்து மறக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதாவது காலம் மிகச்சிறந்த மறதியை வந்து கொடுக்கும். காலப்போக்கில் எல்லாத்தையுமே நம்ம மறக்க போகிறோம். மறந்துட்டு தான் வாழ்க்கையை வந்து ஓட்டணும். அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் மறந்து மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மாறப்போகுதுங்க. ஸோ இருந்தாலுமே கூட முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய பேச்சில் கட்டுப்பாட்டை கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுங்க.
நம்ம என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், இது இவங்கள்ட்ட பேசலாமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து சிந்தித்து வந்து செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லானது மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. அது மனதால் நம்ம தரக்கூடிய அந்த வேதனைக்கு எந்த விதமான ஈடு இணையான பலன்களுமே கிடையாது. ஸோ யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மேசராசிக்காரங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முறைப்படி வந்து கடைபிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.